ஹாய், இன்றைக்கான கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவில் ரெண்டு பிரதர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்னென்னா, ஞானஸ்நானம் எந்த நாமத்தில் எடுக்கணும் அப்படின்னு வீடியோ போடுங்கண்ணான்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். இன்னொருத்தர் எந்த நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நான் பைபிளில் படித்த வரைக்கும் இயேசு கிறிஸ்து சொன்னது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறாரு. நானும் சர்ச்சில் எடுத்துக்கிட்டதுன்னா எனக்கும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பேராலே தான், அவரும் அந்த நாமத்தினால தான் எனக்கும் ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. நானும் அப்படி தான் எடுத்தேன். ஓகே, ஸோ பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம், இந்த நாமத்தில் தான் எல்லாருமே ஞானஸ்நானம் எடுத்துக்கிறாங்க. வேறு யார் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. பைபிளில் சொல்லப்பட்டபடி இதுதான் கரெக்டான ஞானஸ்நானம். ஓகே ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.